அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, குஜராத் ATS 3 பேரை கைது செய்திருக்காங்க. அதுல ஒத்தவர் யாருன்னா டாக்டர் அகமது மொய்தீன் சையத் அப்படிங்கிறார். MBBS சைனால முடிச்சவர். இவர் என்ன பண்றாருன்னா, ரொம்ப லீத்தலான ஒரு பொருள் ரெசின் அப்படிங்கிறது, இதை வந்து வெஜிடபிள்ஸில் சேர்த்தோன்னா அது வந்து அதை உட்கொள்பவர்கள் மிகப்பெரிய பாதிப்பை அடைவார்கள். இது வந்து இந்தியாவின் மீது ஒரு பயோ -வார் நடத்துவதற்கான ஒரு ஏற்பாடாக இருக்கிறது அப்படின்னு அவரை கைது பண்ணியிருக்காங்க. அவர்கிட்ட பல தாஸ்தாவேஜுகளை ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. பிஸ்டல்ஸ் இருந்திருக்கு. ISஓடு அவர் தொடர்பில், இன்னும் சொல்லப்போனால் இஸ்லாமிக் ஸ்டேட் கொரசான் ப்ரொவின்ஸ் அங்கே இருக்கக்கூடிய அபு காதிம் அப்படிங்கிறவரோட நேரடி தொடர்பில் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்தில் 2 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆசாத் சுலைமான் ஷேக், முகமது சுஹைல், முகமது சலீம் அப்படிங்கிற 2 பேரையும் அரெஸ்ட் பண்ண. ஒருத்தருக்கு 20 வயசு, இன்னொருத்தனுக்கு 23 வயசு தான். இது வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது இந்தியாவையே. ஆனால் ஒரு டாக்டர் ஒரு ஹைலி ஒரு பாய்சனஸ் விஷயத்தை வந்து எக்ஸ்ட்ரா கேஸ்ட்ரால் பிளான்ட்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த சப்ஸ்டன்ஸு ரா மெட்டீரியலை வச்சு ஒரு பெரிய விஷம், அது அதன் மூலமாக பெரிய பயோவாரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மெட்டீரியலை அவர் உருவாக்கி இருக்கிறார். இதை வந்து ஃப்ரூட்ஸோடு சேர்த்து பலருக்கும் விற்பனை, அந்த மார்க்கெட்டில் வந்து அது கிடைச்சிருக்கு அப்படிங்கிற தகவல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறேன்?
இதை ரெண்டு விஷயங்கள் கவனிக்கணும். ஒன்று வந்து he is a doctor from China. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மத அடிப்படைவாதத்தை எப்படி சைனா தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறது, அது இந்த செய்தியில ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் எப்படி இப்படி know how they get from China, அந்த பக்கமும் பார்க்கலாம். இது பாருங்க எந்த அளவுக்கு பெரிய ஆபத்து. ஒரு குண்டு வச்சாலோ வேற பயங்கரவாத செயலில் ஈடுபட்டாலும் தெரியும். இப்ப பாம்பேல குண்டு வச்சாங்க தெரியும், பயங்கரவாதி வச்சாங்கன்னு தெரியும். இப்ப தெரியாது.
இதில் என்ன நமக்கு ஆச்சரியம், இதில் என்ன ஆச்சரியம்னா, சைனால உங்களால் வந்து ஒரு முஸ்லீமாக கூட காட்டிக்க முடியாது. அந்த இடத்துல MBBS படிச்சிருக்காரு. தன்னுடைய இஸ்லாமிய ஒரு ஐடென்டிட்டியை கூட வெளியில தெரியாம கூட அங்கே படிச்சிருக்கலாம். ஆனா இங்க வந்து எவ்வளவு பெரிய அடிப்படைவாதியாக அவர் செயல்படுறாருங்கிறதும் சேர்த்து பார்க்க வேண்டியதா இருக்கு.
இல்ல, இப்படிப்பட்ட அடிப்படைவாதியாக இவர் இருந்து செயல்பட வேண்டும் என்பதற்காகவே சைனால படிச்சிருக்கார். இதுல உள்ளுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இதே முஸ்லீம் வந்து உய்கூர்ல பேச மாட்டார், இங்க வந்து பண்ணுவார்.
அதுதான் சொல்ல வரேன்.
அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தெளிவா இருப்பாங்க. நாம தான் தெளிவா இல்லாம இருப்போம். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீலங்கால இதே போல வந்து ஒரு பெரிய கிளர்ச்சி வந்தது. அங்க இருக்கக்கூடிய கடைகள்ல பிரியாணிகள்ல குறிப்பா வந்து கருத்தடை மாத்திரைகளை கலந்து ஹிந்துக்களுக்கு மட்டும் குடிக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு வந்தது. தமிழ்நாட்டில் இதே போல பிரியாணி கடைகளை விற்கப்படுகிறதா என்று ஒருத்தர் சந்தேகம் கிளப்பினா ஒரு அரெஸ்ட் பண்ணாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம்.
இதெல்லாம் நீங்க பொருத்தி பார்க்கணும்.
ஸ்ரீலங்கால ஒரு பெரிய லெவலில் அது நடந்தது, கருத்தடை விஷயங்கள் நடந்ததுன்னு ஒரு இஷ்யூ ஆனது.
ஆமா, அதே போல தமிழ்நாட்டில் இருக்க முடியாது எப்படி சொல்ல முடியும் என்று ஒருத்தர் கேள்வி கேட்ட உடனேயே அவர் கைது பண்ணாங்க.
கை
நம்ம எதுக்கு சொல்ல வரோம்னா, இப்போ வந்து ஒரு சோபிஸ்டிகேட்டட் டெரரிசம், அதாவது ஒரு டெக்னாலஜி, ஹை டெக்னாலஜியை பயன்படுத்தக்கூடிய ஒரு அடுத்த போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் இந்த பயங்கரவாதிகள். நாம் அதை புரிஞ்சிக்காம இருக்கோம். போன செய்திகள் செஞ்சீங்கள் அபூ பக்கர் சித்திக் பத்தி பேசணும்.
சித்திக் பத்தி பேச.
அதுல ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இவர் அந்த ஆந்திரால வந்து அபூபக்கர் சித்திக் வந்து ரியல் எஸ்டேட்ங்கிற பேர்ல வந்து பல டெரரிஸ்ட் ட்ரைனிங் கேம்ப் நடத்தியிருக்காரு, பல சதித்திட்டங்கள் தீட்டியிருக்காரு. அந்த தீட்டிய அந்த சதித்திட்டங்கள் எல்லாமே டிஜிட்டலா வந்து வச்சிருக்காரு, அதை என்கிரிப்ட் பண்ணி வச்சிருக்காரு. டேட்டா என்கிரிப்ஷன்ங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை, it's technology related விஷயம். அவர் சொன்னாதான் நம்ம ஓப்பன் பண்ணியே பார்க்க முடியும். அப்ப இப்ப எந்த அளவுக்கு டெக்னாலஜிக்கல் வார்ஃபேர் நடந்து கொண்டிருக்கிறது அதை நம்ம கவனிக்க மறந்துடுறோம். படிச்ச டாக்டரு இல்லை ஒரு பெரிய நல்ல படித்தவர், இப்படிப்பட்ட ஆட்கள் தான் சமுதாயத்தில் நல்ல மதிப்புள்ள ஆட்கள் தான் இப்படிப்பட்ட டெக்னாலஜிக்கல் வார்ஃபேர்ல இறங்கி இருக்கிறார்கள். அது
ஏற்கனவே பெங்களூர்ல ஒரு ஐ டாக்டர் வந்து ISஓடு தொடர்புல இருக்கிறாருன்னு அரெஸ்ட் பண்ணாங்கங்கிற
ஆமா, அதனால நம்ம அது விழிப்போட இருக்கணும். ஏற்கனவே பார்த்தோம், தென்காசியில் ஒரு மரக்கடையில தீ விபத்து ஏற்பட்ட போது அசாதாரணமான வேகத்துல அந்த தீ பரவியது. அதை பத்தி ஸ்ரீடிவில நம்ம டாக்குமெண்ட்ரிலேயே சொல்லியிருக்காரு பாலகோதம்.
சொல்லு பாலா. அதுக்கப்புறம் கேரளால ட்ரெயின்
கண்ணூர் அதேதான், ரெண்டு ஒரே மாதிரி மெட்டீரியல். சென்னையில ஒரு துணிக்கடையில வேகமா எப்படி தீ பரவினது. அதே போல அஸ்வத்தாமனுடைய அந்த ஆபீஸ்ல, அதாவது ஒரு குறிப்பிட்ட வேகத்துல தீ பரவும்னா அதை விட பல மடங்கு வேகத்துல பரவ காரணமா இன்னொரு ஒரு கெமிக்கல் சேர்க்கிறான் அந்த பெட்ரோலோட.
ஆஃபீஸில், அது மாதிரி RSS camp நடந்த ஒரு ஸ்கூல்லையும் கூட
இப்படி பல உதாரணங்கள். அப்ப இதெல்லாம் வந்து நியூ டெக்னாலஜி வார்ஃபேர். இதற்கு அவர்கள் ஒத்திகை பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். நாமளும் விழிப்படையாம இருக்கோம். இப்போ வந்து இது கூட வந்து NIA கூட அப்புறம் உறுதிப்படுத்தியது. இந்த ரைசின்கிறது என்னன்னா RICIN, இந்த ஆமணுக்கு இருக்கிற கேஸ்டர் ஆயில், அந்த ஆமணுக்கு பண்ண பிறகு அந்த புண்ணாக்கு இருக்கும், அந்த பிண்ணாக்குல இருந்து இந்த கெமிக்கல் தயார் பண்றாங்க. இது எக்ஸ்ட்ராக்ட் பண்றாங்க, என்ன மாதிரி எக்ஸ்ட்ராக்ட் பண்றாங்க.
ஒரு எண்ணெய் மாதிரி எடுக்கிறாங்க எக்ஸ்ட்ரா.
இது என்ன பண்ணா உடம்புல போய் புரோட்டீன் எல்லாம் அழிச்சிரும். வயிற்றுல போனோடனே வயிற்று கொமட்டும், லூஸ் மோஷன் போகும், தோல் சிவக்க ஆரம்பிக்கும். அப்புறம் கொஞ்சமா என்ன ஆகும்னா லங்ஸுக்கு பரவும், மூச்சு திணறல் ஏற்பட்டு செத்து போயிடும். யாருக்குமே தெரியாது, ஒரு பாய்சன்ங்கிறது யாருக்குமே தெரியாது. ஏதோ சாப்பிட்டான், ஏதோ
இந்த ஃப்ரூட்ஸை பல பலன்னு ஆக்கிறதுக்கு இது ஆயில் மாதிரி தடவி.
ஆமா இதை ஏதோ வந்து ஃபுட் பாய்சன், ஏதோ அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி தான் டாக்டருக்கு தெரியாது. ஆக எந்த அளவுக்கு வந்து ஒரு கொடூரமான மனசு பாருங்க. இப்ப நான் புட்டீசல் மாதிரி பல இடங்கள்ல வந்து பிரியாணி கடைகள் பெருகிக் கொண்டே போகிறது. பிரியாணி சாப்பிட்றது, அது கடையில பிரியாணி சாப்பிட்றது, அதுவும் குள்ளா வச்ச அந்த பாய் கடையில ஆம்பூர் பிரியாணி போட்டிருந்தா அங்க போய் கியூ நின்று சாப்பிட்றது, ராத்திரி 1 மணி வரைக்கும் போய் சாப்பிட்றது. ஷவர்மால பல பேர் செத்து போனாலும் நம்ம ஆளுக்கு புத்தி வர்றதில்லை.
அப்ப இந்த பிரியாணியில இதை விட்டுருங்க, இந்த விஷயத்துக்கு நான் வரல. இப்ப ஏதோ ஒரு கடையில வந்து ஒரு ஸ்லோ பாய்சன் கொடுத்தா இருக்கா தெரியுமா? ஏதோ XYZ ஒரு கடையில மக்கள் இப்படி வந்து முட்டாளாக ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருந்தால், அவங்களுடைய ஃபுட் ஹேபிட்ஸ் பேட்டர்ன் மாறிக்கொண்டிருந்தால் எப்படிப்பட்ட ஆபத்து காத்திருக்கிறது பாருங்க. ஒரு பெரிய பயோவாருக்கு முயற்சி ஒத்திகை பார்க்கப்பட்டிருக்கிறது. அதனால மக்கள், தமிழக மக்கள், இந்த பிரியாணிக்காக அப்படி ஓடி தவிக்கின்ற மக்கள்லாம் வந்து தயவு செய்து வீட்டுல பண்ணி சாப்பிடுங்க, ஜாகிரதையா இருங்க. நமக்கு ஒரு படிப்பினையை இந்த செய்தி கொடுத்திருக்கிறது.